அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு கொல்லையில் என்னென்ன செடியெல்லாம் இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது ஆத்தா மரம். ஆத்தா மரத்தில் காய் விட்டுருக்கு. ஆத்தா பழம் காய்ச்சிருக்கு. நிறையா இருக்குது பார்த்தீங்களா? நிறையா இருக்குது. அணில் ரெண்டு மூணு சாப்பிட்டுடுச்சு. இது நான் விட்டு வச்சுருக்கேன். இது நாளைக்கு நாளான்னைக்கு தான் பறிக்கலாம். இதெல்லாம் நிறையா இருக்குங்க. நிறையா மேலெலாம் நிறையா இருக்குது. நான் அணிப்பிள்ளை தான் எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இது நார்த்து செடி. நார்த்த மரத்தில் பிஞ்சு விட்டுருக்குது. பொசக்க இருக்குது. ரெண்டு மூணு மரம் இருக்குது நார்த்த மரம். அது எல்லாத்துலேயும் பிஞ்சு இருக்குது. இதெல்லாம் நிறையா பழம்லாம் இருக்குது. கீழே உளுந்து கிடக்குது ஒரு நார்த்த மரம். இது முருங்கை மரம். முருங்கை மரத்தில் தான் நான் கீரை பறித்து நான் கீரை சாறு பார்ப்பேன். பூ விட்டுருக்கு. இது சப்போட்டா மரம். சப்போட்டா மரம். சப்போட்டாவும் மேலே தான் காயெல்லாம் இருக்குது. சப்போட்டா போன தடவை அதிகமாக காய்ச்சிச்சு. இந்த தடவை அவ்வளோ காய்ப்பு இல்லை. ஆனால் மேலே இருக்குது. ஒரு 10-15 காய் தான் இருக்கும். வாங்க அடுத்து என்ன மரம்னு பார்க்கலாம். இது தென்னை மரம். இப்போ தான் துளுத்து வந்துக்கிட்டு இருக்குது. இது மாங்கன்று. மாமரத்தை இந்த தடவை பூ விட்டுருக்கு. காய்க்குதாங்கிறத பார்ப்போம். இது கொய்யா மரம். கொஞ்சம் கொய்யா, ரோஸ் கொய்யாங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். காய் தொங்கு பார்த்தீங்களா? இது அணில் சாப்பிட்டு போகத்தான் எங்களுக்கு கிடைக்கும். அணிலுக்கு யார் கொடுப்பா? அதனால் அணில் சாப்பிட்டு போகட்டும். கொய்யாக்காய் பறிக்க போகிறேன். இங்கே ஒரு மூணு கொய்யாக்காய் இருக்குது. அதை பறிச்சிடலாம். பறிப்போங்க.
ஒரு வழியாக காய் ரெண்டு காய் பறிச்சிட்டேன். வாங்க, வேறு என்ன செடி இருக்குன்னு பார்ப்போம். இது மல்லிகைப்பூ செடி. இது மல்லிகைப்பூ நிறையா பூக்கும். நாங்கள் வெட்டிட்டோம். வெட்டினதுனால அது சின்ன செடியாக இருக்குது. இது சாத்துக்குடி மரம். இது ஒரு தடவை தான் ரெண்டு காய் காய்ச்சிச்சு. அதுக்கு பிறகும் எதுவும் காய்க்கல. அது எப்போ காய்க்குங்கிறது தெரியல. அப்படி காய்ச்சிச்சின்னா நான் உங்கள்கிட்ட நானே காய்கறி வீடியோ போடுறேன். இது மாதுளம்பழம் செடிங்க. மாதுளம்பழம் நிறையா காய்க்குங்க. இந்த தடவை ஒன்றும் காய்க்க ஆரம்பிக்கலை. காய்ச்சி முடிஞ்சிடுச்சு. காய்ச்சி முடிஞ்சிடுச்சு. இதையும் அணில் தாங்க சாப்பிடுது. நாங்கள் எதுவும் சாப்பிடுங்க. நம்ம நாளைக்கு பறிப்போம்னு விட்டு வச்சா போதும், அது அணில் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இது பெரிய மரம். இது கெடாரங்காய். கெடாரங்காய் காய்க்கும். கிடாரங்காய் மரம். அது நிறைய காய்ச்சி இருக்குது, எட்டே இருக்குது. அதில் வீடியோவில் தெரியல. இது மருதாணி செடி. இந்த மருதாணி செடி பல தடவை வச்சு பார்த்துட்டேன். எனக்கு துளுத்தே வரல. இந்த தடவை தான் கொஞ்சம் செடி வந்திருக்குது. இது பிரண்டை செடி. துளுத்து வந்துக்கிட்டு இருக்குது. நான் கொஞ்சமாக பிச்சிடுறதுனால செடி கொஞ்சமாக இருக்குது. கருவேப்பிலைங்க. எங்கள் வீட்டு கொல்லையில் கருவேப்பிலை கன்று ஏகப்பட்ட கன்று இருக்குங்க. இது செடி சரியில்லை, எல்லாத்தையும் உடச்சி விடணும். நிறையா இருக்குது. இது ஒரு தென்னை பழங்க சின்னதாக வச்சுருக்கோம். இப்போ தான் துளுத்து வந்துக்கிட்டு இருக்குது.
இது செரி பழம் செடிங்க. ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தப்போ அவங்க கொடுத்தாங்க ரெண்டு செடி. அதை வச்சுருக்கேன், துளுத்து வந்திருக்குது. பக்கத்துலேயே குட்டியாக ஒரு சுண்டைக்காய் கன்று வந்திருக்கு. தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்.
இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது. அதில் மொக்கு வச்சுருக்குது. கொஞ்சம் மொக்கு வச்சுருக்குது. கருவேப்பிலை எங்கள் வீட்டு கொல்லை தான்.